ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக SDPI கட்சி நாடு முழுவதும் நடத்துகின்ற தொடர் போராட்டங்களின் ஒரு பகுதியாக தொண்டாமுத்தூர் தொகுதி மேற்கு SDPI கட்சியின் சார்பாக செல்வபுரம் சிவாலயா மஹால் அருகில் தொகுதி தலைவர் ஜாஃபர் சாதிக் அவர்களது தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன போராட்டம் நடைபெற்றது. கோவை செல்வபுரம் பகுதியில் SDPI கட்சியினர் வக்ஃப் திருத்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பே மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர்கள் SDPI கட்சியினர் என்ற அடிப்படையில் தற்போது மத்திய அரசு வகுப்பு சட்டத்தை அமல்படுத்தியதை கண்டித்து தொடர் போராட்டம் நாடு முழுவதும் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தொண்டாமுத்தூர் மேற்கு செல்வபுரம் பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தொகுதி செயலாளர் அப்பாஸ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். SDPI கட்சியின் கோவை மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஏ. அப்துல் காதர் அவர்கள் கண்டன உரையாற்றினார். துணைத் தலைவர் இப்ராஹிம், பொருளாளர் அஷ்ரப், செயற்குழு உறுப்பினர் அன்வர் உசேன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அபுதாஹிர், வடக்கு தொகுதி தலைவர் NMJ Nassar, women India movement மாவட்ட செயலாளர் உறுப்பினர் அஸ்மா, தலைவர் ஃபர்சானா, செயலாளர் நசீரா, IT wing Anees மற்றும் மமக தமுமுக பகுதி நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தை பகுதி நிர்வாகிகள், SDPI WIM கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் உயர்ந்த கைகள் அறக்கட்டளையின் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தங்களது கண்டன கோஷங்களை பதிவு செய்தனர். இறுதியாக தொகுதியின் துணை செயலாளர் முஸ்தபா நன்றியுரை வழங்கினார்.